பண்ணுவோன்ற மாதிரி ஒரு லைட்டாக சொல்லியிருக்கார். ஒரு பாசிட்டிவான அம்சம்னு வச்சுங்களேன். அதை விட முக்கியமானதுன்னா காலி பணியிடங்கள் நிரப்பட வேண்டும் என்ற விஷயத்தை முப்பத்தி மூணாயிரம் காலி பணியிடங்கள் வந்தாச்சு, வேலை செய்கிற ஆட்களை செத்து போறாங்க, காக்கை குருவிகளாய் செத்து போறாங்க மின்சார வாரிய ஊழியர்கள், நுகர்வோருக்கு சேவை செய்ய முடியல என்று அழுத்தமாக பேசியிருக்கிறோம். அது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன், ஃபினான்ஸ் கிட்டையும் எனர்ஜி கிட்டையும் பேசி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன் என்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். கேங்மன் லெஃப்ட் அவுட் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். காலி பணிகள் நிரப்பது சம்பந்தமாக கேங்மன் லெஃப்ட் அவுட் கேங்மனை எடுத்த உடனடியாக எங்களுக்கு ஆட்கள் கிடைக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருந்து ரிலீஸ் ஆக முடியும். ஆனால் கேங்மனை போட்ட மாதிரி இருக்கும். ஏற்கனவே கேங்மன்லேயும் கொஞ்சம் அந்த ஐயாயிரம் பேர் இருந்தாங்க, ஐயாயிரம் பேர்ல கண்டிப்பாக மூவாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஒப்பந்த ஊழியர்கள் இருக்காங்க. ஒப்பந்த உள்ள வந்த மாதிரி இருக்கும், கேங்மேன் எடுத்த மாதிரி இருக்கும், வேலை செய்யற ஆட்கள் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு உடனே போடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கோம். அதையும் நான் பரிசீலிக்கிறேன், பேசுறேன் என்று சொல்லியிருக்கிறேன். மீதி இது இதுதான் முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அப்புறம் ஆப் சம்பந்த பல விஷயங்கள் பேசணும் வச்சுங்களேன். மீண்டும் ஒன்றாம் தேதி நீங்கள் வாரிய தலைவரோட பேசுங்க. ஒன்றாம் தேதி வாரிய தலைவரோட பேச்சுவார்த்தைக்கு மேலே என்ன மீதி பெண்டிங் இஷ்யூஸ்லாம் இருக்குது, அந்த பெண்டிங் இஷ்யூஸ் பேசலாம்னு சொல்லியிருக்காரு. நீண்ட நாட்கள் பிறகு பிறகு மின்துறை அமைச்சரோட பேசியிருக்கிறோம். ஒரு நல்ல கிரீன் சிக்னல்னு தான் சொல்லணும். அது எந்த அளவுக்கு நடக்கும் நடக்காது என்பதை நான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் வந்து காலி பணியிடங்களை நிரப்புவது என்ற விஷயத்தில் ஒரு நல்ல முடிவை வாரியம் எடுக்கும், தமிழக அரசு எடுக்கும் என்று தான் நம்ம கருதுறோம். ஏன்னா அது எடுக்கலைன்னா மின்சார வாரியத்தை ரன் பண்ண முடியாது. விபத்துகள் ஏற்பட்டால் அது அடுத்தடுத்த கான்சிக்வன்சஸை என்ன பண்ண முடியும், புதிதாக அந்த சட்டங்கள் அது தொழிலாளிகளை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதெல்லாம் மிகப்பெரிய நமக்கு அச்சம் இருக்கு. அது தொடர்பாக ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். மூன்று குற்றவியல் சட்டங்கள் சம்பந்தமாக போட்டிருக்கேன், பாருங்க, அது புரிஞ்சுங்க. இதுக்கிடையில் தான் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த இந்த நான்காவது சனி ஞாயிறு ராமநாதபுரம் ராமேஸ்வரத்தில் நமது பொதுக்குழு பொதுக்குழுவில் பேச போகிறோம். பல்வேறு முடிவுகள் எடுக்க போகிறோம். அந்த முடிவுகளின் அடிப்படையில் நாம் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக போகிறோம். இடையில் மீதி நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. இன்னும் வேறு சில வழக்குகளையும் நம்ம போடுறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கு. அநேகமாக ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல முடிவை எட்டுவோம், நல்ல முடிவு தொழிலாளிகளுக்கு மின்வாரிய தொழிலாளிகளுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புறேன். பார்ப்போம். ஒற்றுமையாக செயல்பட்டால் அனைத்தும் கிடைக்கும். கேங்மன் உட்பட, லெஃப்ட் அவுட் கேங்மன் உட்பட, ஒப்பந்த ஊழியர்கள் உட்பட மின்சார வாரியத்தினுடைய எதிர்காலத்தை புரிந்து கொண்டு மின்சார வாரியத்தை காப்பாற்றுவதற்காக, அதில் உள்ள தொழிலாளிகளுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய அவர்களை காப்பாற்றுவதற்காக நாம் இணைந்து செயல்படுவது அவசியம். குறிப்பாக சிஐடி சங்கத்தின் தலைமையின் கீழ் செயல்படுவது அவசியம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்று ஒரு பழமொழி இருக்கு. நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். சிஐடி சங்கம் என்ற கொடையின் கீழ் இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது என்பதை சொல்லி இந்த வார காணொலியை நிறைவு செய்கிறோம். இது ரெக்கார்டட். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இது உங்களது சேனல், உங்களது சேனல் என்பதனால் இதை அனைவரும் பார்க்க வேண்டும், பகிர வேண்டும், கமெண்ட் பண்ணணும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then by. நான் உங்கள் டிஜே.